அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் ஒரக்காட் ரோட்டில் லோ ரேட் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான். இந்த மாதிரி ரேட்டில் எங்கேயுமே கிடையாது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சதுரடி விலையில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ரேட்டில் வந்திருக்கு. இது direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ரோடு வேலைலாம் நடந்துகிட்ருக்குங்க. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. அதனால் உடனே நீங்கள் வீடு கட்டலாம். அந்த மாதிரி தான் ஒரு நல்ல இடம். அறநூறு ஸ்கொயர் ஃபீட் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். உடனே வாங்க, வந்து பாருங்கள், அட்வான்ஸ் பண்ணுங்க. நல்ல இடம். வீடுகளுக்கு பக்கத்துலேயே அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் தான்.